ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குல்ல, அதில் வந்து ஒடிசா டிஷ் ஒன்று நான் செய்ய போகிறேன். அதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி சாப்பாடு செய்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எப்போதும் போல் 5:30க்கு தான் எழுந்திரிச்சோம். சாப்பாடு சீக்கிரமாகவே சமைச்சு முடிச்சிட்டோம். ஆனால் காலையிலேருந்து ரொம்ப குளிராக இருக்கிறனால பாப்பா அழுதுகிட்டே இருந்தா. அவளை என்னால் சமாளிக்கவே முடியல. அம்மா வேறு வேலை கிளம்பிட்டாங்களா, அதனால இப்போ தான் டைம் இப்போ 7:41 ஆகுது. இப்போ தான் நான் குழம்புக்கு உருளைக்கிழங்கு அப்புறம் கத்திரிக்காய் வேக வச்சுருக்கேன். சிறுகீரை இருக்குல்ல, அந்த குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் ஒடிசா ஸ்டைலில் எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
சாப்பாடெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கத்திரிக்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வேக வச்சுருக்கேன். சிறுகீரையுமே கட் பண்ணி முடித்தாச்சு. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம சிறுகீரையை சேர்த்து வேக வச்சுட்டதும் தாளிச்சிடலாம்.
உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் எப்போதும் போல் கீரையை வேக வச்சுட்டேன். ரொம்ப நாள் கழித்து கத்திரிக்காய் சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. என்னோடய ஹஸ்பண்டுக்கு இந்த குழம்பு அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. இந்த கீரையை ஃப்ரை பண்ணி கொடுத்தோன்னா சாப்பிடுவார். ஆனால் வீட்டில் கொஞ்சம் அதிக பேர் இருக்கமா, அதனால் 2 கட்டு கீரை மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதை வந்து ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா கொஞ்சமாக வரும். அதனால தான் குழம்பு செஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்காதுங்கிறனால அம்மா ஒரே ஒரு கத்திரிக்காய் சேர்த்துருக்காங்க. நாங்கள் வீட்டில் கத்திரிக்காய் வாங்கினோம் அப்படின்னா அப்பாவும் அம்மாவும் சுட்டு தான் சாப்பிடுவாங்க, குழம்பு செய்ய மாட்டாங்க. அவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு நானும் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். இப்போ இதை மாற்றி வச்சுட்டு இந்த குழம்பு செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஒடிசா ஸ்டைலில் ஸ்ப்ரிங் ஆனியன் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ சிறுகீரை, உருளைக்கிழங்கு, தக்காளி, கத்திரிக்காய் சேர்த்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நேற்று நாங்கள் பேலசூர் போயிருந்தோம்ல, அங்கேருந்து தான் இது வாங்கிட்டு வந்தோம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இது வந்து எப்படி இருக்கும். நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது இது சாப்பிட்டதே இல்லை. இங்கேயுமே எங்கள் வீட்டு பக்கத்தில் மார்க்கெட் போகும்போது பார்த்தேன் அப்படின்னா சொல்லுவேன், இது எப்படி சமைப்பாங்க, ஒரு நாள் சமைச்சு கொடுங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், இல்லாட்டி நானாவது சமைக்கிறேன்னு சொல்லுவேன். என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டதே இல்லை, எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், பாப்பா நேற்று இதெல்லாம் உடச்சி எலிக்கு கொடுக்குறேன்னு நிறைய இப்படி உடச்சி வச்சுருக்கா. சரி, எல்லாமே நான் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒடிசா ஸ்டைலில் ஸ்ப்ரிங் ஆனியன் செய்கிறதுக்கு இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், சீரகம், வரமிளகாய் ஒரு 4, எப்போதும் போல் மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, இது வந்து சீரகத்தூள் எல்லாமே எடுத்திருக்கேன். கொஞ்சம் நம்ம கடலை மாவு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 2 தக்காளி, வெங்காயம், ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நேரம் ஒரு அடி வாங்கியிருப்பேன். கடாய் காய வச்சதுக்கப்புறம் கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சீரகம்,
வரமிளகாய் வந்து இந்த டைம் உடச்சி போடாமல் அப்படியே தான் 4 மிளகாயை சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம தனியாக மிளகாத்தூள், கரம் மசாலா இந்த மாதிரி பவுடரும் எடுத்துருக்கோம்ல, அதனால் மிளகாவை கிள்ளி போட வேணாம், அப்படி சும்மா ஜஸ்ட்டு காரத்துக்கு போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே ரெடி ஆயிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு, தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி ரெடி ஆயிருச்சு. கொஞ்சமாக கடலை மாவு எடுத்திருக்கேன், சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துடலாம். மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மசாலா நல்லா ரெடி ஆகட்டும்.
இப்போ நான் சேர்த்துருந்த கடலை மாவும் மசாலா எல்லாமே ரெடியாக இருக்கும். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாம் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து நம்ம குழம்பு மாதிரி வைக்க போகிறது இல்லை, ஜஸ்ட்டு தொக்கு மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் வேக வச்சுக்கலாம். பிறந்ததுலேருந்து ஒரு நாள் கூட சாப்பிடல, ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரெடி ஸ்ப்ரிங் ஆனியன் ஒடிசா ஸ்டைலில் ஸ்ப்ரிங் ஆனியன் தொக்கு. வீட்டில் கொத்தமல்லி இருந்ததே மறந்துட்டேன். இப்போ தானே இறக்கியிருக்கோம், நல்லா தான் இருக்கும். அதனால் லாஸ்ட்டாக சேர்க்குறேன். ଲୁଣ ହେଇଛି ହାତରୁ।
আমার।
ଭଲ ଲାଗୁଛି।
ବଢ଼ିଆ ଲାଗୁଛି।
ସିଝିଛି ନା?
ହୁଁ।
நான் இனிமேல் தான் குளிக்க போகணும். பாப்பாவை ஹஸ்பண்ட் வெளியே கூட்டிகிட்டு போயிருக்காரு. அதனால் அண்ணா மட்டும் சாப்பிட்றாங்க. நான் பக்கத்தில் போக முடியாது. சாதம், அந்த சிறுகீரை குழம்பு, அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் தொக்கு கொடுத்துருக்கேன். சாப்பிட்டுட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் அது காரமாக இல்லையா?
நல்லா இருக்காத தமிழ் கோமா தெரியுது.
அது தமிழ் எப்படி குழம்பு பண்ணுவாங்க அதுவும் தெரியுது. இன்னும் நிமிஷமாக போடுறேன்.
டைம் இப்போது ஒரு 11 o'clock ஆகுது. நான் இப்போ தான் குளித்து முடிச்சுட்டு பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். 11 o'clockலேயே சாப்பிட போகிறேன்னு பெருமைப்படணும். ஏன்னா நான் நினச்சிட்டு இருந்தேன் 11:20 11:30 ஆயிரும்னு சொல்லிட்டு. ஓகே வாங்க என்ன சாப்பிட்றேன்னு பார்க்கலாம். மார்னிங் சாப்பாடு சாதம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் லன்ச் டைம் ஆக போகுது. என்ன பண்ணுறது மார்னிங் சாப்பாடு. அதுக்கப்புறம் சிறுகீரை, உருளைக்கிழங்கு, தக்காளி போட்ட குழம்பு. இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் தொக்கு. அப்பா சாப்பிடும்போது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நான் சாப்பிட்டு பார்க்குறேன். அண்ணா சாப்பிட்டுட்டு சொன்னாங்க, தமிழ்நாடு சைடு வைக்கிற குழம்பு மாதிரி இருக்குது, என்ன மசாலா சேர்த்திங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி வாங்க உண்மையாகவே எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டுட்டு உண்மையை சொல்கிறேன், நல்லா இருக்கா இல்லையா. முதல்ல அதுதான் கையில் எடுத்திருக்கேன். எந்த ஃபுட்டு கூட கம்பேர் பண்ணி இந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல தெரியல, ஆனால் நல்லாயிருக்கு, மோசமாலாம் இல்லை, நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இனிமேல் எப்போ மார்க்கெட்டில் பார்த்தாலும் வாங்கணும். 20 ருபிக்கு வாங்கிட்டு வந்திருந்தோம், நல்லாயிருக்கு. ஹஸ்பண்ட் இப்போ தான் சாப்பிட போகிறாங்க. அவர் சொன்னார் ஜஸ்ட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு. நான் சொல்லியிருக்கேன் வீடியோ எடிட் பண்ண மாட்டேன்னு மிரட்டி ஆளை சாப்பிட வைக்க போகிறேன்.
நல்லா இருக்கணும்.
நீ முதல்ல சாப்பிட்டீங்களா?
இங்கே பாரு, வினோத் காலி ஆயிடுச்சு.
என்னோடய ஹஸ்பண்டுமே ஒரு நாள் கூட சாப்பிட்டதே இல்லைன்னு தான் சொன்னாங்க. அப்பாவுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இனிமேல் வாங்கலாம் மார்க்கெட் போனால், நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறேன். நல்லா இருக்கு. அப்போ
இது பெத்திக்கோ, எனக்கு இந்த குழம்பு வேணும்.
இங்கே பாருங்க, கீரை குழம்பு வேண்டாமா அந்த குழம்பு வேணுமா? ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, கீரையும் நல்லது தானே. உங்களுக்கு குழம்பு கொடுக்குறேன், ஆனால் ரெண்டு குழம்பு சாப்பிடுங்க. ஒரு வழியாக ஹஸ்பண்டையுமே சாப்பிட வச்சாச்சு. நான் கொடுத்த கீரை குழம்பு வேணான்னு சொல்லிட்டு அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் தொக்கு இருக்குல்ல அதுதான் சாப்பிட்டாங்க. நான் ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கும் இந்த டிஷ் நான் செஞ்ச மாதிரி பிடிச்சிருந்தது அப்படின்னா செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு மீட் பண்ணலாம்.